இறைவனை நோக்கி மன்றாடுவோம். என்னை அல்லாமல் உங்களாலே ஒன்று செய்து கொள்ள முடியாது என்று சொல்லி போன எங்கள் இறைமகனார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த வேளையிலும் கூட உம்முடைய சகாயத்தை நாடினவர்களாக நாங்கள் வந்திருக்கிறோம் ஐயா. நீர் எங்கள் வாழ்க்கையை பக்குவப்படுத்த வேண்டுமாய் நாங்கள் மன்றாடுகிறோம். இதை நாங்கள் கேட்டு மகிழ, இதை நாங்கள் பாடி மகிழ, இதை சிந்தித்து இன்புற, எல்லாவற்றுக்கும் மேலாக கேட்டவைகளை நாங்கள் கடைபிடித்து ஒழுக, உமக்கு பிரியம் உண்டாக வாழ எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
பள்ளங்கள், மேடுகள், சரிவான குன்றுகள், பயணம் தொடர பயந்து நின்றுவிட்ட நண்பனே, கிருபை என்னும் சோலையை சற்று கண்ணோக்கிப்பார். உன் தாழ்மையின் வாழ்விற்கு தேவன் தரும் பரிசு இதுதான். ஜீவனிலும் அருமையான கிருபையை அதிகாலையில் தேடுபவருக்கு தவறாமல் கொடுப்பார்.
போதும் கிருபையே பாவ உலகிலே ஜெயமாய் வாழ கிருபை தாருமே. போதும் கிருபையே பாவ உலகிலே ஜெயமாய் வாழ கிருபை தாருமே. போதும் கிருபையே.
பலவீனத்தில் அவர் புதுபலனே பூரணமாய் விளங்கும். பலவீனத்தில் அவர் புதுபலனே பூரணமாய் விளங்கும். கிறிஸ்துவின் வல்லமைக்காய் பலவீனத்திலே மகிழ்வேன். கிறிஸ்துவின் வல்லமைக்காய் பலவீனத்திலே மகிழ்வேன். போதும் கிருபையே பாவ உலகிலே ஜெயமாய் வாழ கிருபை தாருமே. போதும் கிருபையே. எனக்கு பாராட்டின கிருபைக்காய் என்றென்றும் துதித்திடுவேன். எனக்கு பாராட்டின கிருபைக்காய் என்றென்றும் துதித்திடுவேன். என்னுள்ளம் ஸ்திரமடைய என்னில் ஊற்றிடுமே கிருபை. என்னுள்ளம் ஸ்திரமடைய என்னில் ஊற்றிடுமே கிருபை. போதும் கிருபையே பாவ உலகிலே ஜெயமாய் வாழ கிருபை தாருமே. போதும் கிருபையே பாவ உலகிலே ஜெயமாய் வாழ கிருபை தாருமே.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, Innisaiyil Narseithi என்ற நிகழ்ச்சியை பார்க்கின்ற உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நல்ல ஒரு பாடல் சகோதரி பத்மா முதலியார் அவர்கள் இயற்றி நல்ல முறையில் எழுதின பாடல்கள். போதும் கிருபையே பாவ உலகிலே ஜெயமாய் வாழ உம்முடைய கிருபையை தாருமே என்று சொல்லி நல்ல ஒரு பாடல். இந்த உலகிலே நாம் வாழ்வதற்கு, இந்த பாவமான உலகிலே வாழ்வதற்கு ஆண்டவருடைய கிருபை வேண்டும் என்று சொல்லி சகோதரி எழுதியிருக்கிறார்கள். அதையே பவுல் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வசனத்திலே, நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகின்றார். நாம் வெற்றி பெறுவதற்கு தேவனுடைய கிருபை வேண்டும் என்று சொல்லுகின்றார். அதையே ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே, வாலிபரே, பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன் என்று சொல்லுகின்றார். பொல்லாங்கனை ஜெயித்தது, பிசாசை ஜெயித்ததை குறித்து மிக அழகாக பவுல் எழுதுகின்றார். யோசேப்பு போத்திபாருடைய வீட்டிலே இருக்கும் பொழுது போத்திபார் மனைவி யோசேப்பை கூப்பிடுகின்றாள். ஒருவேளை யோசேப்பு அவளுக்கு சம்மதித்திருந்தானேயானால் காலம்பூரா அவனுடைய வாழ்க்கை அடிமை வாழ்க்கை, பரிதாபமான வாழ்க்கையாக முடிந்திருக்கும். ஆனால் பாவத்தை உதறிவிட்டு அவளை வெறுத்துவிட்டு ஓடினான். ஆனாலும் குற்றம் அவன் மேல் விழுந்தது. சிறைச்சாலைக்கு சென்றான். சிறைச்சாலை அதிகாரிகள் கண்களிலே தயவு கிடைத்தது. ஆனாலும் ரெண்டு பேதுரு பேதுரு சொன்னது மாதிரி, உங்களை ஏற்ற காலத்தில் உயர்த்தும்படிக்கு பலத்த கரத்தின் கீழ் அடங்கியிருங்கள் என்று சொன்ன வேத வசனத்தின்படி பொறுமையோடு காத்திருந்தார். அந்த வேத வசனம் சொல்லுகின்றது, யோசேப்பு சிறைச்சாலையிலே இருக்கும் பொழுது யோசேப்போட கூட கர்த்தர் இருந்தார் என்று சொல்லுகின்றது. உங்களுடைய வாழ்க்கையில் கூட பிரச்சனையா, போராட்டமா, நமக்கு யார் இருக்கின்றார்கள் என்று சொல்லி கவலைப்படும் பொழுது ஆண்டவராகிய இயேசு உங்களோடு கூட இருக்கின்றார். அதையே ஒன்று யோவான் இரண்டு பதினாலிலே தேவ வசனம் உங்களில் நிலைத்திருக்கிறதுனாலும் நீங்கள் பொல்லாங்கனை ஜெயித்தீர்கள் என்று சொல்லுகின்றார். அதையே ரோமர் எட்டு இருபத்தி ஆறிலே அந்தப்படியே ஆவியானவர் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கின்றார். பரிசுத்த ஆவியானவர் தேற்றவாளன் நமக்கு உதவி செய்கின்றார். அதையே பவுல் ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் சாட்சி கொடுக்கின்றார். நமக்கு சாட்சி பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கின்றார். உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களை குறித்து ஆவியானவர் சாட்சி சொல்ல முடியுமா? இந்த நாட்களிலே அநேகம் பேர் நான் பலவீனன், பலவீனன், பலவீனன் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் சற்று வித்தியாசமாக யோவேல் தீர்க்கதரிசி யோவேல் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்வானாக என்று சொல்லுகின்றார். யோபு சொல்கின்றார், நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது என்று சொல்லி. ஆனால் யோவேல் சற்று வித்தியாசமாக சொல்லுகின்றார், பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக என்று சொல்லுகின்றார். ஆண்டவருடைய கிருபை நமக்கு வேண்டும். சங்கீதம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லுகின்றார்கள். துன்மார்க்கனுக்கு, அநேக பணக்காரர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை இல்லை. ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் இருந்தோம் என்று சொன்னால், ஆண்டவரை மாத்திரம் நம்பி இருந்தோமானால் கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகின்றார். அதையே சங்கீதம் எண்பத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே மிக அழகாக சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நீர் எனக்கு பாராட்டின உமது கிருபை பெரியது, என் ஆத்மாவை பாதாளத்துக்கு தப்புவித்தீர் என்று சொல்லுகின்றார். உம்முடைய கிருபை, நீர் எனக்கு பாராட்டின கிருபை பெரியது என்று சொல்லுகின்றார். அதையே சங்கீதக்காரன் எண்பத்தி நாலாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார் என்று சொன்னார். உங்களுடைய வாழ்க்கையிலே எதை குறித்த பயம் இருக்கின்றது? உங்களுடைய பயத்தை நீக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஆண்டவரை தேட வேண்டும். அப்பொழுது அவர் செவி கொடுத்து எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகின்றார். அதையே சங்கீதம் நூற்று பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே, என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கண்களை கண்ணீருக்கும் என் காலை இடறுதலுக்கும் தப்புவித்தேன் என்று சொல்லுகின்றார். ஆத்துமாவை மரணத்துக்கு தப்பு வைக்கிறார், கண்ணை கண்ணீருக்கு தப்பு வைக்கிறார், காலை இடறுதலுக்கு தப்பு வைக்கின்றார். கொரோனா கொரோனா என்று சொல்லி ஊரெல்லாம் வந்தாலும் ஆண்டவரை நம்பி இருக்கக்கூடிய பிள்ளைகளை சாத்தானானவன் தொட முடியவே இல்லை. இன்றைக்கும் நீங்களும் நானும் உயிரோடு இருக்கின்றோம் என்று சொன்னால், கொரோனா என்ற நோய் நம்மளை தொடவில்லை என்று சொன்னால் ஆண்டவருடைய கிருபை பெரியது. அதையே சங்கீதம் நூற்று பதினேழாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்திலே அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது என்று சொல்லுகின்றார். நம்மேல் வைத்த கிருபை மிகவும் பெரியது என்று சொல்லி சங்கீதக்காரன் மிக அழகாக சொல்லுகின்றார். கடைசியாக எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே, அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுக்குள் கூட உயிர்ப்பித்தார், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். ஆண்டவருடைய கிருபையினால் தான் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த நாளிலும் கூட உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நாங்கள் நீடிய பொறுமையாயிருந்து இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட யோபு வாழ்க்கை வரலாறு, அதோடு மாத்திரமல்ல, மாமியாரோடு ஒட்டிக்கொண்டு மாமியாருக்கு அடங்கி வாழ்ந்த ரூத் வாழ்க்கை வரலாறு, அதோடு மாத்திரமல்ல, பாதை தவறி போய் மீண்டுமாய் வந்த யோனா வாழ்க்கை வரலாறு, பரபாஸ் வாழ்க்கை வரலாறு, மிஸ்டர் ராக்லண்ட் வாழ்க்கை வரலாறு ஆகியவற்றை ஒளி ஒளி காட்சியாக குறைந்த செலவிலே உங்கள் பகுதியிலே வந்து ஊழியத்தை நிறைவேற்ற காத்திருக்கிறோம். சங்கீதக்காரன் சொல்லுமா போல என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோமா என்ற வேத வசனத்தின்படி எங்களுடைய எங்களை அழைத்து ஊழியத்தை உற்சாகப்படுத்துங்கள். நன்றி. நல்ல ஒரு ஜெபத்தை கேட்டு பிற்பாக எங்களை அழைக்கும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி மூலமாக சுகம் பெற்றோர், ஆசீர்வாதம் பெற்றோர் அநேகர். தயவு செய்து ஜெபத்திற்கு அப்புறம் எங்களை அழைத்தால் தனித்தனியாக ஜெபிக்க காத்திருக்கிறோம். நன்றி.